என்ன தோணும்னா, ஓகே நம்மள்ட்ட இருக்கிற தங்கத்தை வந்து நம்ம இன்னும் பாதுகாப்பா நம்ம பாத்துக்கணும் அப்படிங்கிறது தோணும்.
70 போச்சு. கடைசியில நான் லாஸ்டா வாங்கினது 92,000க்கு 10 கிராம்ஸ்.
என் ஹஸ்பண்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட், ரியல் எஸ்டேட் அதில் தான் சார் போடுவார். தங்கம் விலை ஏறிட்டே இருக்குன்னு மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் கொஞ்சம் எடுக்க வச்சுட்டு தங்கம் வாங்கி வச்சுட்டேன் சார்.
மேக்ஸிமம் போனால் 2000 தான், அந்த மாதிரி தான் குறையுமே தவிர கம்ப்ளீட்டாக 50க்குலாம் வர சான்ஸே இல்லை.
நான் அந்த 3 lakhs இதில் போட்டிருந்தேன் அப்படின்னா இன்னும் ஒரு 15 சவரன் எக்ஸ்ட்ராவே வாங்கியிருப்பேன் அப்படின்றது என்னோட.
சாதி தங்கத்தை தாண்டி முதலீடும் ஆபரணமும் இருக்கு ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பும் இருக்காங்க.
பொறுத்திருந்து பாருங்க என்ன செய்ய போறாருன்னு.
ஓகே, தங்கம் விலை ஏறுகிற போது கடந்த ஒரு வருடத்துல 2 வருஷத்துல நீங்கள் நினைத்தது என்ன, செய்தது என்ன?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
தங்க விலை ஏறுறப்ப வந்து என்ன தோணும்னா, ஓகே நம்மள்ட்ட இருக்கிற தங்கத்தை வந்து நம்ம இன்னும் பாதுகாப்பா நம்ம பாத்துக்கணும் அப்படிங்கிறது தோணும்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து எப்போ குறையுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற டயத்துல எப்பயாவது கொஞ்சம் குறைஞ்சதுன்னா டக்குன்னு அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஓகே, வேறு
முன்னாடி இவ்வளவு தூரம் போகும் வாங்கி சேர்த்துறணும்னு தோணல. இப்ப அந்த விலை ஏறும்போது அப்ப வாங்காம விட்டுட்டோமே அப்படின்ற அந்த சிந்தனை அதிகமா வருது.
ஐயோ போச்சே.
சார், நான் ஃபர்ஸ்ட் வாங்கணும்னு பிளான் பண்ணும்போது 50,000 விலை இருந்துச்சு.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
அப்போ வீட்டில் 50,000க்குலாம் வாங்க வேண்டாம், குறையும் அப்படின்னாங்க.
அதுல லைட்டா செழிப்பாயிட்டு
அது குறையல, 60ஆ போச்சு, 70 போச்சு. கடைசியில நான் லாஸ்டா வாங்கினது 92,000க்கு 10 கிராம்ஸ் வாங்கினேன்.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
50,000க்கு வாங்க வேண்டியது 92,000
92க்கு வாங்கினேன்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
சார், என்கிட்ட கொஞ்சம் பேங்க்ல ஃபண்ட்ஸ் இருந்தது. ஸோ தங்கம் விலை ஏற ஏற பார்க்க பார்க்க இன்னும் எங்க ஏறிடுமோன்னு எடுத்துட்டு போய் என்கிட்ட இருந்த காசுக்கு எத்தனை கிராம்ஸ் வருமோ அது
அதுக்கு என்னங்கிறப்ப இன்னும் ஏற வாய்ப்பு இருக்கு, விட்டுற வேண்டாம் அப்படி.
கரெக்ட்.
இது மாதிரி யோசிச்சிருக்கணும். அப்போ போயிட்டு யோசிக்காம விட்டுவிட்டு இப்போ வந்து
என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
சார், என் ஹஸ்பண்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட், ரியல் எஸ்டேட் அதில் தான் சார் போடுவார். தங்கம் விலை ஏறிட்டே இருக்குன்னு மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் கொஞ்சம் எடுக்க வச்சுட்டு தங்கம் வாங்கி வச்சுட்டேன் சார்.
டேய் டேய் பால் இல்லாமயே கோல் போடுறியடா.
இன்னும் ஏறிட்டே இருக்குது. எதுக்குன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வித் இப்போ பிரசன்ட் சினாரியோல கோல்ட்ல தான் சார் கூட இருக்கு.
சோ மியூச்சுவல் ஃபண்டை பிரேக் பண்ணி அந்த பணத்தை வச்சு நகை வாங்கிட்டீங்க.
நகை வாங்கியிருக்கேன் சார். ஆமா சார்.
ஓகே,
கேட்டுக்க.
இன்னும் என்ன மேக்ஸிமம் போனால் 2000 தான், அந்த மாதிரி தான் குறையுமே தவிர கம்ப்ளீட்டாக 50க்குலாம் வர சான்ஸே இல்லை.
அப்படியா?
ஸோ மொத்தமாக காயின்ஸை வாங்கி வச்சிருவோம். அப்போ போய் தேவைன்ற போது வித்துட்டு அப்படியே வாங்கிக்க வேண்டியது.
ஸோ தங்கம் ஏறுனா அதுக்கப்புறம் ஏறத்தான் செய்யும்.
ஆமாம், குறையாது சார்.
தெரியுமா?
தெரியாது.
மேக்ஸிமம் ஒரு 5000க்குள்ளே தான், 5000 தான் சார் கம்மியாகும். அதுக்குள்ளே என்ன பண்ணாலும் சான்ஸே இல்லை குறைய.
அப்படியா? அப்படித்தான்.
என்ன தோணுச்சு, என்ன செஞ்சீங்க?
2 இயர்ஸ் பேக் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து 3 lakhs வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்வெஸ்ட் பண்ணார் சார். அப்போ சொன்னேன் ஜுவல்ஸ் வாங்குங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறதுனால ஜுவல்ஸ் வந்து நான் ஒரு 15 சவரன் வாங்கினேன் அப்போ.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஸோ 3 லேக்ஸையும் கொடுங்க என்கிட்ட, நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் வாங்குறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, கோல்டில் மட்டும் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன்.
முடியாது, முடிய முடியாது.
இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அப்படின்னாரு. இன்னைக்கு நான் அந்த 3 லேக்ஸ் இதுல போட்டிருந்தேன் அப்படின்னா இன்னும் ஒரு 15 சவரன் எக்ஸ்ட்ராவே வாங்கியிருப்பேன் அப்படின்றது என்னோட.
15 சவரனா?
ஆமா சார், வாங்கிருக்கலாம் சார். 15 சவரன் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சு வாங்கிருக்கலாம் சார்.
ஆசைப்படுறதுக்கு அளவு வேணா.
எங்கிட்ட கணக்கு சொல்றவங்க பேசல கவனிச்சிங்களா? யாருமே பணமே கணக்கு சொல்ல, பவுனா தான் கணக்கு சொல்றாங்க. இன்னொரு 10 பவுன் வாங்கியிருப்பேன், 5 பவுன் வாங்கியிருப்பேன். ஸோ நமக்கு கால்குலேஷனே பவுன்ல தான்.
அப்போஸ்
குளுக்கோஸா?
சார், தங்க விலை ஏறின உடனே எல்லாருமே மனசு ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். ஏன்னா என்னுடைய வளையல் வந்து ஒரு 50,000 வச்சிருந்தேன். என்னுடைய பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல இந்த இயர்.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
உடனே என்ன பண்ண, ஏறணும்னு சந்தோஷமா இருந்துச்சு. நான் வெளியே எங்க வட்டிக்கு வாங்க வேண்டியதில்லை, என்னுடைய பொருளை போய் நான் மேல் கொண்டு வச்சு அந்த பணத்தை கொண்டு போய் என் பையனுக்கு ஃபீஸ் கட்டிட்டேன்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ரொம்ப சந்தோஷப்பட நான் தான்.
சோ நமக்கு திரும்ப வைக்கிறதுக்கு அதோட வேல்யூ கூடனால
வெளியே வட்டிக்கு வாங்கல.
அப்படியா? அப்படிதான். அது
நீங்க என்ன பண்ணீங்க? தங்கத்தோட விலை கூடும்போது என்ன செஞ்சீங்க, என்ன யோசிச்சீங்க?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சார், எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நமக்கு பாண்டில் போட்டிருக்கிறது, எஃப்டியில் போட்டிருக்கிறதெல்லாம் எடுத்து ஜுவல் வாங்கலாமா தெரியாம போட்டுட்டோமே. இப்போ அதை எடுத்து நான் பார்க்கும்போது டேட்டு வந்து இதாக இருக்கே,
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
அந்த டேட்டு லேட் ஆகுது, இன்னும் கோல்டோட ரேட் அதிகமாகிட்டே போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன் நான்.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான் பீலிங்.
தேவையில்லாம இந்த பக்கம் எஃப்டி எல்லாம் போட்டு வச்சுட்டேன்னு கவலை.
ஆமாப்பா, ஆமா.
ஓகே, நீங்க என்ன பண்ணீங்க?
என்கிட்ட இருக்கிற நகை இவ்வளவு இருக்கு, சேஃப்ல தான் இருக்கு, போதும், இனி வாங்கலாம் வேண்டாம்.
ரொம்ப சந்தோஷம்டா.
இந்த ரேட் ஏறின பிறகு நகையை வாங்க கூடாது, வெளியே போட்டு போனா திருட்டு பயம்தான்.
அலாட்டா இருக்கியா நீ?
இருக்கிறது. ஆமா, வெளியே போட்டு போனோம்னா.
எங்க கடைசியா உங்க நகை திருடு போச்சு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
போடலையே.
போடல. அப்புறம் என்ன, சும்மானா இதை கதை விடக்கூடாது.
அப்பாடா, என்கிட்ட இவ்ளோ இருக்குடா, கொஞ்சமாவது சேர்த்து வச்சிருக்கோம், என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
நல்ல வேளை வாங்கி வச்சிட்டோம்.
வச்சிட்டோம்.
அப்பாடா.
2014லேருந்து அப்பதான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல.
அப்பத்துலேருந்து நான் என்னென்ன நகை வாங்கியிருக்கேனோ எல்லா பில்ஸு ஜாக்கிரதையா வச்சிருக்கேன்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஸோ இப்போ வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி
கணக்கு போட்டு பார்த்துருக்கீங்க.
ஒரு கணக்கு போட்டு அப்பா, so I am a millionaire soon to be நினைச்சுப்பேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
யூஸ்வலா இப்போ நகை வாங்கியிருக்கோம், ரொம்ப பயப்படுவாங்க. ஏதாவது யாராவது திருட்டு, ஐ மீன் ஏரியால வந்து யாராவது இது பண்ணிடுவாங்களோ, ராபரி ஆயிடுமோ, அந்த மாதிரி ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அந்த பயம் இப்போ.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நீங்க என்ன பண்ணீங்க?
தீபாவளி சமயத்துல தங்கம் நிறைய வித்துட்டேன் சார்.
வித்துட்டீங்க?
வித்துட்டு ஒரு 13,300 ரூபா, 13,350 ரூபா சொச்சம் வித்துட்டு
அட போடா பொசகட்ட புண்ணாக்கு. நான் எனக்கு
அதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கியிருக்கேன் சார். எது காஸ்ட்லியா இருக்கோ அதை சேல் பண்ணிட்டு, எது சீப்பா இருக்கோ அதை வாங்கியிருக்கேன்.
இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை ப்ரோ, இதெல்லாம் ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு.
ரொம்ப ஷார்ட் டைம்ல ரொம்ப விலை கூடுனதுனால அதுல இருந்து வெளியே வந்துட்டு வேற சேஃபரான அசட்டுக்கு போயிட்டாங்க சார்.
ஏன் இதான் நல்லா கூடுது, அப்புறம் அதை வித்துட்டீங்க?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கோல்டு வந்து இந்த வருஷம் மட்டும் தான் சார் 50% ஏறி இருக்கு.
அப்படி சொல்லு.
நீங்க பழைய ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா 2012ல இருந்து 20 வரைக்கும் கோல்டு ஏறவே இல்லை சார். டாலர் டேர்ம்ஸ்ல கீழே போயிடுச்சு இன்னும்.
அது மாதிரி போக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்படிதான். அது
எனக்கு வந்து கோல்டு ரொம்ப ஏறிடுச்சோன்ற ஒரு பதட்டம் இருக்கு சார்.
அளவுக்கு மீறி ஏறி இருக்கு, அதனால இனிமே கடகடன் விழ வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பயம்.
டெபினெட்லி டெபினெட்லி.
விழுமான்றது நமக்கு தெரியாது, ஆனா ரொம்ப ஏறி போச்சுன்றது தெரியுது.
சோ இவ்வளவு ஏறி இருக்கப்ப அதை நம்ம பயன்படுத்திக்குவோம்.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
பயன்படுத்திக்கிறோம். ஆமா.
ஓகே.
கோல்டு ரேட் ஏறும்போது பார்த்தீங்கன்னா 70,000 வந்தது பவுனு. அந்த ரேட்ல என்கிட்ட இருந்த எல்லா நகையுமே கொண்டு போய் அடகு வச்சிட்டேன்.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, நான்
அடகு வச்சுட்டு லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் சார். ஏன்னா லேண்டோட வேல்யூ கம்மியா இருந்தது.
எல்லா நகையும் கொண்டு அடகு வச்சிட்டீங்களா?
ஆமா சார்.
அப்புறம் ஏதாவது யூசேஜ்
இன்க்ளூடிங் ஒரு செயின் மட்டும், என்னோட கழுத்துல இருக்க அந்த ஒரு செயின் மட்டும் வச்சுட்டு இது எல்லாத்தையுமே அடகு வச்சிட்டேன்.
ஏன் அந்த
ஐயோ பாவம்
மாதிரி ஒரு கால் எடுக்கிறீங்க? ஒரே ஒரு செயின் மட்டும் போதும் அப்படின்னு.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது.
நல்லது கெட்டதுக்கு ஃபங்க்ஷனுக்கு போறது கொண்டதுனா
அதுக்கெல்லாம் ஆர்னமெண்ட்ஸ் இப்போ ஃபேன்சி ஜுவல்லர்ஸ் எவ்வளவோ இருக்கு சார். ஸோ அது
என் நிலைமையை பாருடா.
பார்த்தேன் மன்னா.